இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் கிராமப்புறங்களில் வசிப்பவர்களுக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் அவர்களுக்கு ஆண்டில் நூறு நாட்கள் வேலை கிடைப்பதை உறுதி செய்யப்படும். இந்த திட்டத்திற்கு மாற்றாக புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த மத்திய பாஜ அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக ViksitBharat ரோஜ்கர் மற்றும் ஆஜீவிகா மிஷன் சட்ட மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து பார்லிமெண்டில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இந்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. பார்லிமெண்டில் இது விவாதத்திற்கு வரவுள்ள நிலையில் அனைத்து எம்பிக்களும் வரவேண்டும் என பாஜ கொறடா உத்தரவு பிறப்பித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய மசோதாப்படி வேலை நாட்களின் எண்ணிக்கை நூறிலிருந்து நூற்றி இருபத்தைந்தாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பழைய திட்டத்தின்படி மொத்த செலவையும் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. ஆனால் புதிய திட்டத்தில் மாநில அரசுகளும் நிதி வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதில் விதிவிலக்காக இமயமலையையொட்டியுள்ள மாநிலங்களான இதில் விதிவிலக்காக இமயமலையையொட்டியுள்ள மாநிலங்களான உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் சட்டசபை கொண்ட யூனியன் பிரதேச அரசுகளுக்கு நிதி பகிர்வு தொன்னூறுக்கு பத்தாகவும், சட்டசபை கொண்ட அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அறுபதற்கு நாற்பதாகவும் இருக்கும். சட்டசபை இல்லாத யூனியன் பிரதேசங்களில் ஆகும் மொத்த செலவையும் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு ஒன்று புள்ளி ஐந்து ஒரு லட்சம் கோடி செலவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தொன்னூற்றி ஐந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி வழங்க உள்ளது. மீதியை மாநில அரசுகள் பார்த்துக் கொள்ள வேண்டும். நீர் பாதுகாப்பு, ஊரக கட்டமைப்பு, வாழ்வாதார உள்கட்டமைப்பு உள்ளிட்ட நான்கு வகைகளில் பணிகள் ஒதுக்கப்படும். அதே நேரத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டம் மூலம் விவசாய பணிகளுக்கு ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுவதை தடுக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. விதைப்பு மற்றும் அறுவடை காலங்களில் விவசாய தொழிலாளர்கள் கிடைப்பதை உறுதி செய்ய மாநிலங்கள் மொத்தமாக அறுபது நாட்கள் வரை வேலையை நிறுத்தி வைக்க அதிகாரம் உண்டு. பணி முடிந்த ஒரு வாரம் அல்லது பதினைந்து நாட்களுக்குள் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படாவிட்டால் வேலையின்மைக்கான படி வழங்கப்பட வேண்டும் என மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. முந்தைய திட்டத்தைப் போல அல்லாமல் செயற்கை நுண்ணறிவு மூலம் கண்காணிப்பு, ஆதார் சரிபார்ப்பு, ஜிபிஎஸ் மூலம் பணியிடம் பதிவு செய்தல் போன்ற தொழில்நுட்பம் வருகிறது. இதனால் மோசடிகள் தடுக்கப்படும் என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய மசோதா குறித்த அறிவிப்பு வெளியான நிலையில் எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. காந்தியின் பெயரை புதிய திட்டத்தில் நீக்குவது ஏன்? இந்த மாற்றத்திற்கான நோக்கம் என்னவென புரியவில்லை என காங்கிரஸ் எம்பி பிரியங்கா கூறினார். இது நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கும் செயல் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.